வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்த சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்டிவ் பேசிவ்க்கு டிரான்ஸ்லேஷன், ஆக்டிவ் பேசிவ் மூவ்மெண்ட்ஸ் பற்றி நான் போட்டபோது டிரான்ஸ்லேஷன் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அது பாதி தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். தானே செய்வது பிறர் செய்வதுன்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஆக்டிவ் வேணால் தானே செய்கிறதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் பேசிவ் வந்து பிறர் செய்கிறதுன்னு இல்லை. இப்போ இந்த கை இருக்குது, இந்த என்னோட கை, இந்த கை வச்சு நான் அப்படி பண்ணால் கூட அது பேசிவ் தான். ஸோ பிறர் கிடையாது, நானே தான் பண்ணுறேன் அதுவும். ஸோ அதனால் அது வந்து பேசிவ் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த கூடை பின்னுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தால அதில் வந்து லிங்க் கேட்டிருக்காங்க ஒருத்தவங்க. Mom's little kitchen and crafts, இதுதான் அந்த யூடியூப் சேனலோட பேர். ஆனால் ஏற்கனவே எனக்கு சின்ன வயசில் நான் பண்ணியிருக்கேன், அதனால் அதை பார்த்து ஈஸியாக புரியுது. ஸோ ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு அதுலேருந்து புரியுமான்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. MOM'S Mom's Little Kitchen and Crafts, அதுதான் அந்த யூடியூப் சேனலோட பேர். நான் லிங்க்கு ப்ரொவைட் பண்ண ட்ரை பண்ணுறேன். I'm not very tech savvy, அதனால் கொஞ்சம் கஷ்டம். வணக்கம்.